Viruchigam Aadi மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது விருச்சிக ராசிக்கும் பொருத்திக்கலாம், விருச்சிக லக்னத்துக்கும் வந்து பொருத்திக்கலாம். முதல்ல ஜாதக கட்டங்கள், அதுக்கப்புறம் சாதகமான அம்சங்கள், அப்புறம் பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். ஜாதக கட்டங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாங்க. சூரியன் புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாங்க. கேது செவ்வாய் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாங்க. குரு சூரியன் ராகு சனி நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. இதான் உங்களுடைய ஜாதக கட்டம். சாதகமான அம்சங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து வசதிகள் குறைவாக இருந்தாலும் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வசதியும் வந்து இவர்களுக்கு வந்து ஏற்படுகிறது. சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து நீங்கி புதிதாக சொத்துக்கள் சேர்க்கை வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இவர்களுக்கு வந்து சமூக அந்தஸ்து, விஐபியுடன் தொடர்பு இதெல்லாம் வந்து தாராளமாக வந்து கிடைக்கும். தொழில் வேலையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் தொழில் வேலை ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து வேலை செய்ய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிர்வாகத்தை வந்து சீரமைக்கக்கூடிய, புனரமைக்கக்கூடிய விஷயங்களில் வந்து இவர்களுக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் இருக்காது. இதற்கு முன்னால் இவர்கள் வந்து தொழிலை என்ன வித்தியாசம் செய்யலாம், என்ன மாதிரி புதுமையாக செய்யலாம் அப்படின்ற விஷயங்களுக்கு வந்து இவர்களுக்கு வந்து நினச்சிருப்பாங்க. அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய மாதமாக ஆடி மாதம் வந்து காணப்படுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு தொடர்பால் வந்து இவர்களுக்கு வரவும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளில் வந்து இவர்களுக்கு அனுகூலமான சூழலும் காணப்படுகிறது. பண வரவுகள் வந்து இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதே நேரம் வந்து இவர்களுக்கு இருந்து பண வரவு அதிகரிக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு இருந்து வந்த கடன்கள் வந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாதகமான பலன்கள். சரி, இப்போ என்ன பாதகமான பலன்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். குழந்தைகள் வந்து ஆடி மாதத்தில் வந்து முரண்டு பிடிப்பாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ குழந்தைகளில் விருச்சிக ராசிகள் இருந்தால் அவர்களுக்கு வந்துட்டு இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பணம் ஆயிரம் இருந்தாலும் வந்து இவங்களுக்கு வசதி குறைவாகவே இருந்துகிட்டு இருக்கோம். அல்லது வரக்கூடிய வசதிகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இவர்களுக்கு இருக்காது. வேலைகளில் வந்து உறுதியாக மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதால் மனைவியிடம் அல்லது கணவனிடம் வந்து அனுசரித்து போகிறது வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. சரி, இவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? குலதெய்வ வழிபாடுங்க. சனிக்கிழமை அல்லது வளர்பிறை வியாழன் அன்று இவர்கள் வந்து குலதெய்வத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது வந்து இவர்களுக்கு ஆகச்சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வந்து மாரியம்மன் கோயில் அல்லது கருமாரியம்மன் இந்த தெய்வங்களுக்கு இவர்கள் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சித்து அந்த எலுமிச்சம்பழங்களை வந்து வீட்டில் பூஜை அளித்து வழிபடுவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி மேற்காணும் பெண் தெய்வங்களுக்கு இவர்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சித்து வர, அர்ச்சனை செய்து வர இவர்களுடைய வாழ்வு வந்து ஆடி மாசத்துல கெடுபலன்கள் குறைந்து நன்றாக இருக்கும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்குங்க.
மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம்.